Sindhu Bhairavi சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மகன் வந்து சொல்றாங்க, ஆமாண்டா இது எல்லாமே நான் வந்து நம்ம குடும்பத்துக்காக நல்லதுக்காக தான் பண்றேன். இப்போ வேணும்னா நீ உன் பெரியம்மா பெரியம்மான்னு சொல்லிட்டு உன் பெரியம்மாவை கட்டிக்கிட்டு இருக்கலாம். ஆனா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஆறுமுகத்துக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, அடுத்ததான் ஆறுமுகத்தோட குழந்தைன்னு சொல்லிட்டு வரும். அதுக்கப்புறம் நம்மளை வீட்டை விட்டு தாண்டா துரத்துவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. யாரோட சொத்துக்காகவும் நான் ஒன்றும் அலைஞ்சிட்டு இல்லைம்மா, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இனி இப்படிப்பட்ட ஒரு வேலையை நீங்க செய்யக்கூடாது. அட்வொகேட் கிட்ட போயிட்டு நீங்களாவே நான் இப்படியெல்லாம் பண்ணது என்னுடைய தப்பு தான், இனி இப்படி ஒரு விஷயத்த நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு நீங்களாவே இப்ப சொல்லிட்டு வரீங்க. இல்லைன்னா இதை நான் பெரியம்மா கிட்ட சொல்றதை தவிர வேற வழி கிடையாது. நீங்களா முடிவெடுத்ததை நீங்களாவே செய்யணும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்கம்மா, நான் வந்து எல்லா விஷயத்துலையுமே நேர்மையா இருக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு தான் இப்ப வரைக்குமே நான் நேர்மையானவனா இருக்க இருந்துட்டும் வருவேன். இனி எக்காரணத்து கொண்டு இனியும் வந்து நீங்க அன்னபூரணி பெரியம்மாவுக்கு ஏதாவது நம்பிக்கை துரோகம் செஞ்சீங்க, கண்டிப்பா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். நீங்களாவே போயிட்டு அட்வொகேட் கிட்ட இந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லுங்க, இல்லைன்னா என்ன பண்ணுவேன்றது எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. உடனே என்னக்கா இது, ஏங்கா இவங்களை இப்படி வந்து நீ படிச்சிருக்க, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம இப்படியெல்லாம் இவன் நடந்துட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. என்ன பண்ணி தொலைறது, எல்லாம் என் விதி, வேற என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு மனசுக்குள்ளேயே இருக்காங்க. என் விதி தான் சொல்றது, இவ்வளோ நேர்மையா இவனை பெற்றுட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே, அவன் சொல்றான்றதுக்காகலாம் நான் எதையும் மாற்றவும் முடியாது, எல்லாம் நடக்கிறபடி நடக்கட்டும்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து மகா கிளம்பி போறாங்க. இப்ப சிவா என்ன செய்ய போறாங்க, எல்லா விஷயமும் அன்னபூரணி கிட்ட சொல்லுவாங்களா இல்லையங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.